விவசாயிகளின் பொருளாதார மேம்பாட்டிற்காக மத்திய மாநில அரசுகளால் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாதந்தோறும் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் மூலம் நடத்தப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் திரு மீ தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்ததாவது: வேளாண் உற்பத்திக்கு முக்கியத்துவம் அளித்து அரசு செயல்படுத்தி வருகின்ற அனைத்து திட்டங்களையும் வேளாண் பெருமக்களுக்கு முழுமையாக கொண்டு சேர்ப்பதுடன் விவசாயிகளின் குறைகளை அனைத்து துறை அலுவலர்கள் அறிந்து நிவர்த்தி செய்யும் வகையில் மாதந்தோறும் இதுபோன்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடத்தப்படுகின்றன. கரூர் மாவட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் தெரிவிக்கப்படும் கோரிக்கைகள் மீது மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அடுத்த பத்து முதல் பதினைந்து நாட்களுக்குள் தொடர்புடைய விவசாயிகளுக்கு அஞ்சல் மூலம் பதில் அளிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தனியார் மற்றும் கூட்டுறவு சங்கங்களில் போதுமான அளவில் உரங்கள் இருப்பு வைக்கப்பட்டுள்ளன. வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையின் மூலம் நெற்பயிர், சிறுதானியங்கள், கம்பு, சோளம், பயறு வகைகள், பயிர்கள், உளுந்து, கொள்ளு, தட்டைப்பயிறு, எண்ணெய் வித்துக்கள், நிலக்கடலை ஆகியவை இருப்பில் வைக்கப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். கரூர் மாவட்டம் காணியாளம்பட்டி அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரியில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்வுக்கு படி முகாம் என்ற உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் திரு மீ தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்ததாவது: கரூர் மாவட்ட அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் கல்வியாண்டில் பன்னெண்டாம் வகுப்பு முடித்து உயர்கல்வி நிறுவனங்களில் சேராத மாணவர்களுக்கு உயர்கல்வி பெறுதல் சார்ந்து வழிகாட்டுதலுக்காகவும் கல்லூரிகளில் நேரடி சேர்க்கை மேற்கொள்ளவும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்வதற்கு படி முகாம் என்ற உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி கரூர் கோட்டத்திற்குட்பட்ட கரூர், தாந்தோணி, அரவக்குறிச்சி, கா பரமத்தி ஒன்றிய பள்ளி மாணாக்கர்களுக்கு முதல் கட்டமாக Puliyur Goundampalayam doctor M A M Ramasamy Chettiar அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. குளித்தலை கோட்டத்திற்குட்பட்ட குளித்தலை, கிருஷ்ணராயபுரம், தோகைமலை, கடவூர் ஒன்றிய பள்ளி மாணவர்களுக்கு இரண்டாம் கட்டமாக காளியாலம்பட்டி அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரியில் நடைபெற்றது. இதேபோன்று இரண்டு கோட்டங்களுக்கு இரண்டு முகாம்கள் நடைபெற உள்ளது. கிராமப்புற மாணாக்கர்கள் உயர்கல்வி படிப்பது என்பதும் மிகவும் அரிதாக இருந்தது. குடும்ப சூழ்நிலை மற்றும் வறுமை காரணமாக உயர்கல்வி பயிலா சூழ்நிலை இருந்தது. மாணவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் அடித்தளமே கல்வி செல்வமே ஆகும். ஆங்கிலம் கற்றுக்கொள்வது என்பது மிகவும் எளிது. ஆங்கில புத்தகங்கள், ஆங்கில செய்தித்தாள் மற்றும் இலக்கணங்கள் மூலம் ஆங்கில மொழியை எளிமையாகவும் விரைவாகவும் கற்றுக்கொள்ளலாம் என கூறினார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஜிஎஸ்டி வரி விதிப்பை மாற்றி பல்வேறு உற்பத்தி பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரியை குறைத்து மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதற்கு ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் ஒப்புதல் அளித்துள்ளது.
இதன் காரணமாக நாடு முழுவதும் தொழில் வளர்ச்சி ஏற்படும் என தொழில்துறையினர் கூறி வருகின்றனர். புதிய ஜிஎஸ்டி கொள்கையை வரவேற்கிறோம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். புதிய வரி கொள்கையால் இந்தியாவில் வர்த்தகம் மிக வேகமாக வளரும். இந்த புதிய வரி கொள்கையால் உற்பத்தி செலவு குறையும். ஏற்றுமதியாளர்களுக்கு உற்பத்தி அதிகப்படுத்த முடியும். அதிகப்படியான ஏற்றுமதி செய்ய மிக பயனுள்ளதாக இருக்கும். உலக வர்த்தகத்தில் இந்தியாவின் உற்பத்தி அதிகரித்து ஏற்றுமதி அதிகரிக்கும் என கரூர் ஏற்றுமதியாளர்கள் தெரிவித்தனர். புதிய ஜிஎஸ்டி கொள்கை குறித்து கரூர் ஜவுளி உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் சங்க தலைவர் திரு கோபாலகிருஷ்ணன் கூறுவதாவது.
கரூர் ஜவுளி நிறுவனங்களின் சார்பாக புதிய ஜிஎஸ்டி கொள்கை அறிவிப்பை வரவேற்கிறோம். பிரதம மந்திரி அவர்களுக்கும் நிதியமைச்சர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். புதிய வரி கொள்கை இரண்டு slab five percent and eighteen percent. இது கன்சியூமர் டிமாண்டை அதிகப்படுத்தும், காஸ்ட்டை ரெடியூஸ் பண்ணும். ஸோ இதனால் நமக்கு வந்து ஹவுஸ் ஹோல்டு காஸ்ட்டு லோ ஆகி நம்முடைய பிஸ்னஸ்லாம் நல்லா டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்சியூமர் டிமாண்ட் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. For M S M E and export industry input costs வந்து இதில் குறையும். ஸோ அதனால் கேஷ் ஃப்ளோ ஈஸியாக இருக்கும், காம்படிட்டிவ்னஸ் இம்ப்ரூவ் ஆகும். இன்புட் காஸ்ட் ரெடியூஸ் ஆகிறனாலையும் காம்படிட்டிவ்னஸ் இம்ப்ரூவ் ஆகிறனாலையும் குளோபல் மார்க்கெட்டில் நம்மளை நல்லா பொசிஷன் பண்ணிக்க முடியும். இந்தியாவினுடைய ட்ரேடு இதன் மூலமாக மிக வேகமாக வளரும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இது வந்து மிக தைரியமான ஒரு முடிவு. இதை நாங்கள் வரவேற்கிறோம்.